ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இது நம்மளுடைய சேனல். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னுடைய கண்டென்ட்டோட தலைப்பு வந்து யாரையும் குறைத்து மதிப்பிடாதே, don't underestimate. இதுதாங்க தலைப்பு. இந்த தலைப்புக்கு ஏற்ற ஒரு சின்ன நிகழ்ச்சியின் மூலமாக நான் உங்களுக்கு இந்த கருத்தை வெளியிடுறேன். நான் அதாவது நம்மள நிறைய பேர் வந்து இதை அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். டே டு டே லைஃப்பில், யதார்த்தமான வாழ்க்கையில் நம்ம தினம் நிறைய பேர் நம்ம இதை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையிலையும் சரி, நம்மளை சுற்றி நடக்கிற நிகழ்ச்சிகளையும் சரி. அதாவது இப்போ இந்த கதையின் மூலமாக நம்ம முதல்ல கதையை சொல்லிடுவோம், அதுக்கப்புறமா நம்ம கருத்தை தெரிவிச்சுக்கலாம். இது கதை இல்லைங்க, நிஜமாவே நடந்த நிகழ்ச்சி தான் நான் சொல்ல போகிறேன். இது நிஜமாவே நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன நிகழ்ச்சி தான் நான் சொல்ல போகிறேன். நான் ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தேங்க. அந்த ஹோட்டலில் வந்து ஒரு நல்ல வசதியான ஒரு மனுஷன், வசதியான ஒருத்தர், நல்ல வாட்ட சாட்டமாக ஒரு இளைஞர், பார்க்கறதுக்கு பகட்டாக இருக்கார். அவர் வந்து ஹோட்டலில் வந்து ஒரு டேபிளில் உட்காந்து வெயிட்டரை கூப்பிட்டாரு. வெயிட்டரும் ஓடி வந்து என்ன வேணும்னு கேட்குறாரு. இவர் சிலதெல்லாம் ஆர்டர் பண்ணுறாரு. வெயிட்டரும் அதை நோட் எடுத்துக்கிட்டு போகிறாருங்க. அதே டைமில் தான் இன்னொரு டேபிளில் ஒரு வயசானவர் அழுக்கு வேட்டி, அழுக்கு ஷர்ட்டு, அழுக்கு துண்டு போட்டுக்கிட்டு வந்து உட்காந்துருந்தாரு. அவரும் வந்து வெயிட்டர் வருவார் வருவார் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாருங்க. ஆனால் வெயிட்டர் யாரும் வரவே இல்லை. அப்போது இவராகவே கூப்பிடுறாரு ஒருத்தரை, தம்பிங்க வாங்கப்பா அப்படின்னு கூப்பிடுறாரு. வெயிட்டர் வந்து சலிச்சுட்டு, சொல்லுங்க என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வயசானவர், என்ன சூடாக இருக்குது சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறாரு. அவர் ஒரு லிஸ்ட் சொன்னார், இதெல்லாம் இருக்குது அப்படின்னுட்டு ஒரு வரிசையாக சொல்லுவாங்க இல்லையா வெயிட்டர்ஸ், அது சொல்கிறாரு. அப்போது இந்த வயசானவர் ஒவ்வொரு பொருளும் என்ன விலைன்னு கேட்குறாரு. அப்போ அந்த வெயிட்டருக்கு ரொம்ப சலிப்பாக, என்ன மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஐட்டத்துக்கும் வந்து விலை கேட்குறாரு அப்படின்னுட்டு கொஞ்சம் சலிச்சுக்கிட்டு, தோசை இவ்வளோ ரூபா, வடை எவ்வளோ ரூபா, இட்லி இவ்வளோ ரூபா, இட்லி வந்து 10 ரூபா, இருக்கிற பொருள்கள்லேயே இட்லி தான் கொஞ்சம் விலை குறைவாக இருக்கிற மாதிரி அவருக்கு வயசானவருக்கு தெரிஞ்சது. அதனால அவர் என்ன சொன்னார், தன்னுடைய பேக்கெட்டில் இருக்கிற பணத்தை அப்படி எடுத்து எடுத்து பார்த்துட்டு பார்த்துட்டு, எனக்கு இட்லி மட்டும் கொடுப்பா, இட்லி எவ்வளோ சொன்னார், 10 ரூபான்னு சொன்னாருங்க இல்லைங்களா, எனக்கு ஒரு 3 இட்லி கொடுப்பா அப்படின்னு கேட்குறாரு. இதை சொல்கிறதுக்கா பெரியவர் எவ்வளோ நேரம் அப்படின்னு சலிச்சுக்கிட்டு அந்த வெயிட்டரு இட்லி கொண்டு வர போனார். மறுபடியும் அந்த பெரியவர் அந்த தன்னுடைய பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை எடுத்து பார்த்துக்கிறாரு. வெயிட்டர் இட்லி கொண்டு வந்தார். இந்த வயசானவர் அந்த இட்லியை சாப்பிட்டுட்டு, பில்லு போட்டிருப்பா, வேறு எதனா வேணுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு வெயிட்டர். இல்லைப்பா வேறு எதுவும் வேணாம், எனக்கு இது வரைக்கும் போதும், எனக்கு பில்லு கொண்டு வந்துருப்பா அப்படின்னாரு. வெயிட்டர் பில்லு கொண்டு வந்தார். 30 ரூபாய் இருந்தது அந்த பில்லில். அந்த வயசானவர் அந்த தன் பேக்கெட்ல இருந்து 30 ரூபாய் எடுத்து பில்லுக்கு கொடுத்துட்டு மிச்சம் இருந்த 10 ரூபாயை, அவர் கொண்டு வந்தது 40 ரூபாய். அதனால தான் அவர் ஒவ்வொரு பொருளுடைய விலையை கேட்டார். இருக்கிறதுலையே ரொம்ப விலை கம்மி இட்லி தான். ஸோ அதனால் ஒரு இட்லி 10 ரூபாய்னா மூணு இட்லி போகிறோம் அப்படின்னு ஒரு கணக்கு அவரே ஒரு முடிவு பண்ணிட்டு மிச்சம் 10 ரூபாய் வந்து அந்த பில் 30 ரூபா பில் பே பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற அந்த 10 ரூபாயை அந்த வெயிட்டர்கிட்ட சந்தோஷமாக கொடுத்துட்டு வச்சுக்கோப்பா அப்படின்னு கொடுக்குறாரு. இந்த வெயிட்டருக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது பார்க்கும்போது. இதே அடுத்த டேபிளில் என்ன நடக்குது பாருங்க. அந்த வாட்ட சாட்டமாக வந்தார் பாருங்க, நல்லா பக்கெட்டாக ரொம்ப டீசெண்டாக வந்தார் பாருங்க. அவருக்கு வெயிட்டர்ஸ் ஓடி போய் ஓடி போய் அவர் கேட்டதெல்லாம் சர்வ் பண்ணாங்க. அவருக்கும் பில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. பில் கொடுக்கும்போது அந்த அவர் என்ன சொன்னாருன்னா, எனக்கிட்ட பணம் இல்லை, கார்டு தான் நான் ஸ்வைப் பண்ணணும், அதனால ஸ்வைப்பிங் மிஷின் கொண்டு வா கார்டு ஸ்வைப் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்குறாரு. இந்த வெயிட்டரும் ஓடி போயிட்டு அந்த கார்டு ஸ்வைப் பண்ணுறதுக்கு அந்த மிஷின் கொண்டு வந்தார். அந்த பகட்டு ஆசாமியும் கார்டை வந்து ஸ்வைப் பண்ணிவிட்டு பில் பே பண்ணிவிட்டு அந்த வெயிட்டருக்கு காசு எதுவும் கொடுக்காம அவர் கிளம்பி போயிட்டாருங்க. இதுதாங்க இந்த ரெண்டு நிகழ்ச்சிகளும் நான் பார்க்க நேரிட்டதுங்க. இதில் என்ன தெரிய வந்ததுன்னா, அந்த வெயிட்டர் ரொம்ப கடுப்பாகி போயிட்டாரு. அந்த பகட்டான ஆசாமிக்கு சர்வ் பண்ணாரு பாருங்க, அவர் ரொம்ப கடுப்பாகி போயிட்டாரு. ஏன்னா அவர் நிறைய ஆர்டர் பண்ணி இவர் ஓடி ஓடி போய் கொண்டு வந்து கொடுத்து அவருக்கு லாவகமாக ரொம்ப ஒர்க் பண்ணார் அவர். ஆனால் இங்கே இந்த எளிய முதியோர் வந்து உட்காந்துருந்தாரு பாருங்க அழுக்கு துணியோட, அவருக்கு இந்த வெயிட்டர் வந்து சலிப்போட சர்வ் பண்ணாரு. மேலே கீழே அவரை ஏற இறங்க பார்த்துட்டு ரொம்ப சலிப்போட சர்வ் பண்ணாரு. அப்போ இந்த ரெண்டு வெயிட்டர்ஸ்குள்ள இருக்கிற ஒரு வித்தியாசத்தை பாருங்க. இது நடந்தது வந்து சிட்டிக்குள்ள நடக்கலைங்க. அதாவது சிட்டிக்குள்ள இப்பெல்லாம் யாரும் டிப்ஸ், இதை டிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து இதை டிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஹோட்டலில் சர்வ் பண்ணுறவங்களுக்கு. ஆக்சுவலாக வந்து சிட்டிக்குள்ளே நான் மோஸ்ட் ஆஃப் the ஹோட்டலில் வந்து not allowed, tips are not அலவுடுன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் நான் சொல்கிற நிகழ்ச்சி நடந்த இடம் வந்து அவுட் சைட் the city. அந்த ஊரில் வந்து சாப்பிட்டுட்டு போகும்போது அந்த வெயிட்டர்ஸ்க்கு காசு கொடுக்குற வழக்கம் இருக்குது. அதன் அடிப்படையில் அந்த பெரியவருக்கு அந்த ஒரு இங்கிதம் தெரிஞ்சதால் அந்த 10 ரூபாய் அவர் கொண்டு வந்த 40 ரூபாயில் 30 ரூபாய் சாப்பிட்டுட்டு 10 ரூபாய் அந்த வெயிட்டருக்கு கொடுத்துட்டு போனார். அதனால தான் அவர் பேக்கெட்ல இருந்து எடுத்து எடுத்து பார்த்தாரு, போதுமான அளவு பணம் இருக்கா, அதுக்கேற்ற போல பொருளை ஆர்டர் பண்ணி அவர் சாப்பிட்டாருங்க. ஆனால் இந்த ஆசாமி வந்து தனக்கு வேண்டியது எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அந்த வெயிட்டர்ஸும் ஓடி போய் ஓடி போய் அவருக்கு சர்வ் பண்ணி கடைசியில் அவர் கார்டை ஸ்வைப் பண்ணிட்டு அந்த வெயிட்டருக்கு எதுவுமே கொடுக்காம போனார். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுங்க? இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, வெளிப்புற தோற்றத்தை கண்டு நம்ம யாரையும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது. Don't underestimate. இதுதாங்க. இது வந்து ஒரு யதார்த்தமான கருத்தாக இருக்கலாம். இது ஹோட்டலில் நடக்கிற விஷயங்கள் மட்டும் கிடையாதுங்க. பல பொது இடங்களில் நம்ம பார்த்துருக்கலாம், நம்மளே கூட அதை அனுபவிச்சிருக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலோ, ஒரு கல்யாண விசேஷத்துக்கு போனாலோ, அந்த ஒரு கேதரிங்கில் ஒரு கூட்டத்தில் சேரும்போது, நம்ம எல்லாம் ஒன்றா சேரும்போது சில பேர் பகட்டாக வருவாங்க, சில பேர் ரொம்ப எளிமையாகவே போவாங்க ஃபங்க்ஷனுக்கெல்லாம். அந்த எளிமையாக போகிறவங்களுக்கு அந்த இடத்துல ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க. அந்த எளிமையாக போகிறவங்களுக்கு கொடுக்குற மரியாதையே தனி, அந்த பக்கட்டாக வரவங்களுக்கு கொடுக்குற மரியாதையே தனி. இந்த வெளிப்புற தோற்றத்தை கண்டு ஒருத்தருடைய ஸ்டேட்டஸை மதிப்பீடு செய்கிறாங்க. அது மிகவும் தப்பு அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை நீங்கள் வெளிப்படுத்தலாம். கண்டிப்பாக உங்களுக்கும் நான் சொல்கிறது உங்களால் அக்செப்ட் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சியின் மூலம் நான் சொல்ல வந்த கருத்து என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். வெளிப்புற தோற்றத்தை கண்டு நாம் யாரும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது. Don't underestimate anybody அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. மறுபடியும் இன்னொரு அனுபவ கதையின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.